பொதுவாகவே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்துல எல்லா காரியங்கள்லையுமே நிதானமா இருக்கணும் பொறுமையா இருக்கணும்னு சொல்ற மார்க்கம் தான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இல்லையா எந்த சமயத்திலையும் சந்தர்ப்ப சூழ்நிலையிலையும் அவசரம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு மார்க்கம் நம்முடைய மார்க்கம் இஸ்லாம் அப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கமே ஐந்து காரியங்கள்ல மட்டும்

செய்வது ஒரு அடியான் தான் செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ் கிட்ட பாவம் மன்னிப்பு தேடுவது நமிசிலந்தா உள்ள சில அவர்கள் சொன்னாங்க குள்ளுபனை ஆதமஹத்தாவும் ஹெய்லு ஹத்தா இங்க தெவாபுனன் ஆதமுடைய மகன்கள்ல மனிதர்கள்ல ஒவ்வொருத்தருமே பாவம் செய்யறவங்க தான் ஆனா அடியார்கள்ல சிறந்தவங்க யாரு தெரியுமா தான் செஞ்ச பாவத்துக்கு அல்லா கிட்ட பாவம் மன்னிப்பு தேடி அவர்கள் லிட்டர்லாம் யோசிச்சு பாருங்களேன் அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை நமக்கு எப்ப மௌத்து வரும்னு யாருக்குமே தெரியாது அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு பாவம் மன்னிப்பு தேடி பாவம் இல்லாத நிலையில வஃபாத்தாக முடியுமோ அந்த ஒரு விஷயத்த நம்ம அவசரம் காட்டிடணும் ஏன்னா எப்ப நமக்கு மௌத்து வரும்னு தெரியாது இல்லையா அதனால கூடிய விதைகளை நாம ஒவ்வொருத்தரும் நாம செஞ்ச பாவங்களுக்கு பாவம் மன்னிப்பு தேடி இன்ஷா அல்லா ரெண்டாவது விருந்தாளிக்கு உணவு தயார் செய்தல் இன்றைய நாட்கள்ல பெரும்பாலான முஸ்லிம்களை விருந்தாளிகள் நம்ம வீட்டுக்கு வர்றத பாக்குறாங்கன்னா அதை ஒரு பெரிய பாரமா நினைக்கிறாங்க நான் வந்து அல்ல பாதுகாக்கணும் அன்றைய நாட்கள்ல சஹாபாக்கள் காலத்துல எல்லாம் விருந்தாளிகள் வரலாட்டி அவங்களுக்கு ஒரு பயமும் வருமா நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள் வரலையே அல்லா நம்ம மேல எதுவும் கோபமா இருக்கானோ அப்படின்னு அவங்க யோசிப்பாங்களாம் ஏன்னா விருந்தாளிகள் நம்ம வீட்டுக்கு வர்றதுதான் அல்லாஹ் நம்ம மேல திருப்தியோட இருக்கான் அல்லாஹ் நம்மள பொருந்திக்கிட்டான் அல்லாஹ் நம்ம வீட்டுக்கு வர அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய பெரிய அடையாளமே அதனால விருந்தாளிகள் அப்படிப்பட்ட விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துறது ஒவ்வொரு கடமை அதனால அந்த அந்த முஸ்லிம்களுக்கு முஸ்லீமுடைய உணவு தயார் தயாரி அவசரம் சொல்லிக் கொடுக்குது மூன்றாவது மையத்தை அடக்கம் செய்வது அது நல்ல உடலா இருந்தாலும் சரி கெட்ட உடலா இருந்தாலும் சரிதான் கூடிய விரைவில் அவசரம் காட்டி அந்த உடலை நம்ம அடக்கம் செஞ்சு முடிச்சிருந்தோம் அதான் அந்த உடல்களுமே விரும்பும் ஏன்னா நம்ம எவ்வளவு தாமதப்படுத்துறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த உடலுக்கு நம்ம கொடுக்கிற நோவினை இன்னைக்கு நாட்களில் நாம நம்முடைய உறவினர்களுக்காக காத்திருக்கிறதா இருக்கட்டும் அதுக்காக வைக்கிறதுலாம் அந்த உடலுக்கு நம்ம கொடுக்கிற மிகப்பெரிய வேதனை அதனால அடக்கம் ஒவ்வொரு முஸ்லீமும் நான்காவது கன்னிப்பெண்ணை திருமணம் இன்றைய காலகட்டத்துல அவசியமான ஒரு விஷயம் நம்முடைய பிள்ளைகள்ல ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் சிறு வயதிலேயே திருமணம் முடிச்சு கொடுக்கறது மூலமா இன்றைய காலகட்டத்துல ரொம்ப சாதாரணமா நார்மலைஸான ஒரு பாவமான இந்த காதல் விபச்சாரம் போன்ற பாவங்களை விட்டு நம்முடைய இளைய சமுதாயத்தை பாதுகாத்து கொடுக்க முடியும் அதனால கன்னிப்பெண்ணை திருமணம் வயதிலே திருமணம் முடிச்சு கொடுக்கிறது நம்ம அவசரம் காட்டணும்ல ஐந்தாவது தொழுகையை ஆரம்ப நேரத்தில் தொழுது முடிப்பது நபிசுல்லா அலிசல்லாம் அவர்கள் கிட்ட ஒரு சமயத்துல கேட்பாங்க சஹாபாக்கள் யார் ரசூல்லா அமல்களிலேயே சிறந்த அமல் எது அப்படின்னு கேட்கும் ரசூலா சொல்லுவாங்க தொழுகையை ஆரம்ப நேரத்துல தொழுகிறது அப்படின்னு அதனால தொழுகையை ஆரம்ப நேரத்துல தொழுகிறதுலையும் நம்ம அவசரம் காட்டணும் இன்ஷா அல்லாஹ் ஆக வரக்கூடிய நாட்களில் இந்த ஐந்து காரியங்களிலும் அவசரம் காட்டி சரிவர இந்த கடமைகளை முடிப்பதற்கு வல்ல அல்லா கிருபை செய்வானாக ஆமீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து சார்ந்த முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்